Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிகமான பேர் வந்து கேட்ட ஒரு வீடியோங்க. நிறையா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நம்ம முகத்தில் வந்து மருகுன்னு ஒரு குட்டி குட்டியாக இருக்குது இல்லைங்களா, ஒரு பிளாக் டாட் மாதிரி இருக்கும். எனக்கு வந்து கழுத்தில் இருந்துச்சுங்க. இப்போ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஆனால் அதிகமாக இருந்துச்சு. அது வந்து நான் இப்போ ட்ரை பண்ணி பார்த்ததில் நல்லா போகுது, போயிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் வந்து ரெடி பண்ணி போட்டேன். அதனால் வந்து நிறையாவே போயிருச்சு. சில பேர்த்துக்கு இந்த கன்னத்தில், அப்புறம் கழுத்தில் அந்த மாதிரி செயின் போடுற இடத்துல அது மாதிரிலாம் இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா பாருங்கள், இன்னும் ஒன்று ரெண்டு இருக்குது. நான் இப்போ இந்த ரெண்டு மூணு நாளாக விட்டுட்டேன். ஆனால் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரம், ஒரு வாரங்கிறது லைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வாரம் போட்டாலே உங்களுக்கு நல்லா ஒரு மூணு நாள்லேயே உதிர்ந்துடும். இப்போ ஒரு சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மருகை வந்து எப்படி வலி இல்லாமல் நமக்கு வந்து அகற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நான் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெடி பண்ணி நான் வந்து போட போகிறேன். ஏற்கனவே வந்து ரிசல்ட் கிடச்சதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு மூணு நாளில் அந்த மருகெல்லாம் வந்து உங்களுக்கு இடம் தெரியாமல் உதிர்ந்து கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேர்க்கால்களோடு விழுகிறதுனால நம்மளுக்கு திரும்ப வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காது, கண்டிப்பாக வராது. இது வந்து நிரந்தரமான ஒரு இயற்கையான ஒரு மருத்துவம்னு கூட நம்ம சொல்லலாங்க. பூண்டும் சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் ரெடி பண்ணதில் நிறைய போயிருச்சு. இப்போ நான் கம்மியாக இருக்கிறதுனால அளவாக எடுத்திருக்கேன். இந்த பூண்டை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணால் எப்படியெல்லாம் மருகு போகும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா இடிக்கல் இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா தட்டிக்கோங்க. தட்டினிங்கன்னா இந்த மாதிரி சருகு வந்து மேலே வந்துடும். நம்மளுக்கு உரிக்க கூட தேவையில்லை. இந்த மாதிரி வர தோலை வந்து எடுத்துருங்க. மேல் தோல் அந்த தோலை வ வர்ற தோலை எடுங்க, மீதி வராதா இருந்தால் பரவாயில்ல. நம்ம வந்து இதை தட்டி நல்லா ஒரு பிழிஞ்சு சாறாக தான் எடுக்க போகிறோம். அதனால் வந்து இதை எடுத்துடலாம். ஓகே, இது கூடவே நம்ம வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்றா கூட தட்டிக்கோங்க, தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த பூண்டோட சாறு வந்து தனியாக நம்ம எடுக்கணும். நல்லா வந்து தட்டிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு பிசைஞ்சோம் அப்படின்னா அந்த சாறு வந்து தெளிவாக கிடைக்கும் நமக்கு. சும்மா நம்மளுக்கு ஒரு ஒரு கால் டீஸ்பூன் சாறு இருந்தால் கூட ஓகே தான். நம்ம இதை தட்டிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து வெங்காயத்தை தட்டி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா பெருசாக ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன். ஏன்னா தனித்தனியாக தட்டினிங்கன்னா நல்லா தட்டுப்பட்டுரும். அதுக்கப்புறம் மறுபடியும் பூண்டை போடுங்க. போட்டு ரெண்டையும் போட்டு சேர்த்து தட்டுங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டீ வடிக்கிற நம்ம சல்லடை யூஸ் பண்ணாத ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, நான் அதுலேயே வந்து சாறு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணி அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காட்டன் துணியில் போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா அந்த சாறு நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா அந்த வெங்காய சாறும் நம்மளுக்கு பூண்டு வந்து நல்லா தட்டினிங்கன்னா நிறைய சாறு கிடைக்கும் நம்மளுக்கு. பூண்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து பல் நல்லா பெரிய பல் இருந்துச்சுன்னா தட்டி, அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாறு எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வச்சு அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். பண்ணோன்னா அந்த பூண்டில் இருக்கிற சாறு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், சொட்டு சொட்டாக ஒழுகுது. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இது உங்களுக்கு பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து காட்டன் துணி இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு அரை டீஸ்பூன் தான் கிடைக்கும். நம்ம இத்தனை பல் பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இதோட ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ சாறு எடுத்தாச்சு பாருங்கள், ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்குது. இவ்வளோ தான் வரும். ஓகேங்களா? முடிஞ்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் கூட இல்லை, இந்த அளவுக்கு வரும். பூண்டும் வெங்காய சாறு எடுத்துக்கணும். அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரல் ஆயிலு, விளக்கெண்ணெய். இதை வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க, டெய்லி கூட அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பண்ணாது. இந்த மாதிரி விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்சிங் கொடுத்துருங்க. ஈஸியான மெத்தடுங்க, சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. நம்மளுக்கு வந்து அதிகமாக நம்ம பார்லரில் போய் மிஷினில் வழியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கல, வலி அதிகமாக இருக்கும். திரும்ப திரும்ப நீர் படுற பக்கம்லாம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த மெத்தட் வந்து பண்ணிங்கன்னா வேரோடு நம்மளுக்கு உதிர்ந்துடும், திரும்ப ரிட்டன் வந்து நம்மளுக்கு மருகு வராது. ஓகேங்களா? இதை நல்லா கலந்தாச்சு. இந்த விளக்கெண்ணெய் எதுக்காக சேர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லைட்டாக வந்து வைக்கிறப்ப அந்த வழுவழுப்பு தன்மை இருந்துச்சுன்னா நல்லா வந்து டைட்டாக பிடிச்சிக்கு இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் வந்து நல்லா ஒரு கூலிங்கான ஒரு இது நம்மளுக்கு வந்து அந்த பூண்டோட சேர்ந்து வர்றப்ப நல்லா வந்து உதிர்ந்து வெளியே வந்துடும். கண்டிப்பாக வந்து விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணணும். இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நைட் நேரம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரிசல்ட் கிடைக்கும். நம்ம பகலில் வந்து கொஞ்ச நேரம் போட்டதே நம்ம ஏதாவது தண்ணி போட்டு வாஷ் பண்ணிடுவோம். இது நைட் நீங்கள் தூங்க போகிறப்ப அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல இருக்கும். நீங்கள் ஒரு லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து விழுந்துடும். அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன் வீக் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு நாலு நாளில் நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நான் அதிகமான பேர் வந்து நிறைய கேட்டுகிட்டு இருந்தீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வில்லேஜ் சுவை அருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Shiva Food Factory அப்படிங்கிற ஒரு சேனல் லிங்க் கீழே இருக்குது. ஃபுட்டு சம்மந்தப்பட்டான எல்லா வீடியோஸும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதை இந்த மாதிரி நீங்கள் நல்லா விரலை விட்டு கலக்கிக்கோங்க. நம்ம ஸ்பூனில் கலக்கிறத விட விரலை வந்து கலக்கிக்கலாம். இதை கலந்துட்டு மறு எந்த இடத்துல இருக்கோ, இப்போ நான் மொ சும்மா ஒரு முகத்தில் பாருங்கள், அந்த மச்சம் இருக்கிற இடத்துல நான் உங்களுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி விரல் நுனியில் எடுத்துகிட்டு அந்த கருப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தடவிக்கோங்க. ஓகேங்களா? கழுத்தில் ஒரு ஒன்று ரெண்டு இருந்துச்சுங்க, எனக்கு நிறைய உதிர்ந்துருச்சுங்க. அதனால தான் இந்த வீடியோ. அதனால் நிறைய இருந்துச்சு எனக்கு அதிகமாக. கை விரல் எல்லாம் இருந்துச்சுங்க, கை விரல் எல்லாம் சைடெல்லாம் இருந்துச்சு, எல்லாமே விழுந்துருச்சு. அதனால தான் இந்த வீடியோ உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பூண்டுக்கு இந்த மாதிரி கழுத்தில் இந்த மாதிரி இருக்கிறதுல இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு எதுவுமே பண்ணாதீங்க. நல்லா கொஞ்ச நேரம் காய விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லாவே உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். எண்ணெயோடு தான் நம்ம இதை சேர்த்து இப்படி வைக்க போகிறோம். முகத்துலேயும் சரி, எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சில பேர்த்துக்கு வந்து விரல்லெல்லாம் வரும், அந்த மாதிரி வரும். கழுத்தில் இந்த கயிறு அதிகமாக போட்டு ஆயில் பசை இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் முகத்தில் எல்லா பக்கமுமே இருக்கும். அவங்களாம் இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு டூ வீக் வந்து யூஸ் பண்ணுங்கள். உடனே போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு எங்களுக்கு மறுகளாக உதிரவே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒன் வீக் எல்லாத்துக்கும் சொல்கிறது ஒன் வீக் ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டூ வீக் பண்ணுங்கள். கம்மியாக இருந்துச்சுன்னா மூணே நாளில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நான் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த நல்ல ஒரு பியூட்டி வீடியோவோட சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. வாழ்வதே சுவைக்காக. நன்றி. Bye bye.